வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமிக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 663 பையரவு போலும் என துவங்கும் வெள்ளிகரத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தைய தனதான தைய தனதான தைய தனதான தனதான தைய தனதான தைய தனதான தைய தனதான தனதான. வையம் முழுதாளும் ஐய குமர ஈச வள்ளி படர்கானம் புடை சூழும் வள்ளி மலை வாழும் வள்ளி மணவாள மை உததி ஏழும் கனல் மூள வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெல் அயில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. உள்ளதும் இல்லாதும் அல்லது அவ்விரோத உல்லச வினோதம் தருவாயே. உள்ளதும் இல்லாதும் அல்லது அவ்விரோத உல்லாச வினோதம் தருவாயே. வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. பையரவு போலும் நொய்ய இடை மாதர் பையவரு கோலம் தனை நாடி பையல் என ஓடி மையல் மிகு மோக பவ்வம் மிசை வீழும் தனி நாயேன் உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள் உருக நாடும் படி பேசி உள்ளதும் இல்லாதும் அல்லது அவ்விரோத உல்லச வினோதம் தருவாயே. தனி நாயேன் உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள் உருக நாடும் படி பேசி உள்ளதும் இல்லாதும் அல்லது அவ்விரோத உல்லச வினோதம் தருவாயே. வைய முழுதாளும் ஐய குமர ஈச வள்ளி படர்கானம் புடை சூழும் வள்ளி மலை வாழும் வள்ளி மணவாள மையுததி ஏழும் கனல் மூட வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெள்ளையில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. தனிநாயேன் உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள்வுருக நாடும் படி பேசி உள்ளதும் இல்லாதும் அல்லத விரோத உல்லாச வினோதம் தருவாயே. வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெள்ளையில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணி மாடம் மல்கு திருவீதி வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. வெள்ளி நகர் மேவும் பெருமாளே. உல்லாச வினோதம் தருவாயே. வெள்ளி நகர் மேவும் பெருமாளே, உல்லாச வினோதம் தருவாயே முருகா. பவ்வமிசை வீழும் தனிநாயேன் உய்ய ஒரு காலம் ஐய உபதேசம் உள் உருக நாடும்படி பேசி உள்ளதும் இல்லாதும் அல்லது அவ்விரோத உல்லாச வினோதம் தருவாயே முருகா. வையம் முழுதாளும் ஐயா குமரஈச வள்ளிபடர் காணம் புடைசூடும் வள்ளிமலை வாழும் வள்ளிமணவாளா மை உததி ஏழும் கனல் மூள வெய்ய நிருதேசர் சையமுடன் வீழ வெல் அயில் வினோதம் புரிவோனே. வெள்ளி மணிமாடம் மல்கு திருவீதி வெள்ளிநகர் மேவும் பெருமாளுக்கு அரோகரா. வெள்ளிநகர் மேவும் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சம் சரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.